தினமும் சிறிது வெங்காயத்தை பச்சையாக சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள். நாம தினமும் சமையல்ல சேர்க்கிற ஒரு பொருள் தான் vengayam. இந்த vengayam பல நோய்களை குணப்படுத்த உதவுது. அதுக்கு இதுல உள்ள மருத்துவ குணம் தான் காரணம். வெங்காயத்துல sulphur, vitamin C, vitamin B6, biotin, folic அமிலம், குரோமியம், கால்சியம், அது மட்டும் இல்லாமல் நார்ச்சத்து இதெல்லாம் அதிகமாக இருக்குது. இவ்வளவு சத்துக்கள் உள்ள வெங்காயத்தை பச்சையாக சாப்பிட்றதால கிடைக்கிற நன்மைகளை இப்போ பார்க்கலாம். vengayam கொலஸ்ட்ரால் அப்புறம் ட்ரை கிளிசரைடுகளோட அளவை குறைக்குது. இதில் உள்ள சல்ஃபர் ரத்தத்தை மெலிவடைய செய்யுது. vengayam தமனிகள் கடினமாவதை தடுத்து நமக்கு மாரடைப்பு வர்றதை தடுக்குது. வெங்காயத்தில் உள்ள அழற்சி எதிர்ப்பு பண்பு சுவாச குழாய் தசைகளை ரிலாக்ஸ் அடைய செஞ்சு ஆஸ்துமா அப்புறம் மூச்சு குழாய் அழற்சியிலேருந்து நம்மளை விடுவிக்குது. vengayam சளி, இருமல், காய்ச்சல், தும்மல், அது மட்டும் இல்லாமல் மூக்கு ஒழுகிறது, இது எல்லாத்தையும் vengayam தடுக்குது. வெங்காயத்தில் இருக்கிற ஆன்டி மைக்ரோபியல் தன்மையானது உணவுகளால் உண்டாகும் நோய்களை சரி செய்ய உதவுது. இதில் உள்ள பைட்டோகெமிக்கல் அல்சர் வர அபாயத்தை குறைக்குது. வெங்காயத்தில் இருக்கிற கரையக்கூடிய நார்ச்சத்துக்கள் குடல்ல நல்ல பாக்டீரியாக்களோட வளர்ச்சியை அதிகரிக்குது. அதனால தினமும் பச்சை வெங்காயத்தை சாப்பிட்டோம்னா மலச்சிக்கல் பிரச்சனையே இருக்காது. வெங்காயத்தில் இருக்கிற ஆன்டிசெப்டிக், ஆன்டி மைக்ரோபியல் பண்புகள் காச நோயை உண்டாக்குற மைக்கோ பாக்டீரியத்தை செயலிழக்க செய்யுது. அதனால காச நோய் உள்ளவங்க வெங்காயத்தை பச்சையாக சாப்பிட்றது ரொம்ப நல்லது. தாய்மார்கள் பிரசவத்துக்கு அப்புறமா வெங்காயத்தை கொஞ்சம் பச்சையாக தினமும் சாப்பிட்டு வந்தா அது தாய்ப்பால் உற்பத்தியை அதிகரிக்குது. வெங்காயத்தை தினமும் கொஞ்சம் பச்சையாக சாப்பிட்டு வந்தோம்னா உடம்புல இருக்கிற தீங்கு விளைவிக்கிற டாக்ஸின்களை அளவை அது குறைக்குது. இதனால ரத்தமும் சுத்தமாயிடுது. வெங்காயத்துக்கு புற்றுநோயை எதிர்க்கிற பண்பு அதிகம். அதனால நம்ம உடம்புல புற்றுநோய் வராம தடுக்கணும்னா வெங்காயத்தை பச்சையா சாப்பிட்டு வர்றது நல்லது. செரிமான பிரச்சனை உள்ளவங்க, பசியே எடுக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்றவங்க, வயிறு உப்புசமா இருக்கிறவங்க, அது மட்டும் இல்லாம சிறுநீர் பை கோளாறுகள் உள்ளவங்க, இவங்கெல்லாம் பச்சை வெங்காயத்தை கொஞ்சம் சாப்பிட்டா இந்த பிரச்சனையிலேருந்து எளிதாக வெளில வந்துடலாம். வெங்காயத்தில் உள்ள அதிக அளவிலான இரும்பு சத்து இரத்த சோகையை சரி செய்ய உதவுது. அதனால ரத்தம் குறைவாக இருக்கிறவங்க தினமும் கொஞ்சம் வெங்காயத்தை பச்சையாக சாப்பிட்டு வரணும்.
வெங்காயத்தை ஒருவர் தினமும் கொஞ்சம் பச்சையா சாப்பிட்டா அது உயர் ரத்த சர்க்கரை அளவை குறைக்குது. உடம்புல சர்க்கரையின் அளவு சீராக இருக்கிறதுக்கும் அது உதவுது. வெங்காயத்தில் கலோரிகள், சோடியம் இதெல்லாம் ரொம்ப குறைவு. அது மட்டும் இல்லாமல் கொழுப்பே கிடையாது. இது இரத்த நாளங்களோட நெகிழ்வு தன்மையை அதிகரிக்குது. அதனால உயர் ரத்த அழுத்தத்தை இது குறைக்கும். மேலும் இது போல பயனுள்ள மருத்துவ வீடியோக்களை பெற கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்த மறந்துடாதீங்க.